ஜெய் சத்குருநாதா. நம்மளுடைய சாயி சச்சரிதத்துல அத்தியாயம் 6 ஆல்ரெடி நான் பலமுறை சொல்லியிருக்கேன். ஷீரடி சாயி சமஸ்தானம் அன்னை ராதாகிருஷ்ணமாயினுடைய கடுமையான பேருழைப்பால் தான் உருவானது அப்படின்னு சாயி சச்சரிதத்துல கொட்டெழுத்துல போட்டிருக்கு. சரிங்களா? அந்த ஒரு வாக்கியத்தை நம்ம எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா அந்த அன்னையினுடைய பின்னணி என்ன, எப்படிப்பட்ட பாவத்தோடையும் உழைப்பையும் செய்திருந்தால் ஷிரடிய மாபெரும் சமஸ்தானமாக ஆக்கியிருக்க முடியும் அப்படின்றதுக்கான அந்த யோசனை சில பேருக்கு இருக்கு, பல பேருக்கு இல்லை, தெரியாது. இன்னும் பல பேருக்கு சச்சரிதத்தை பாராயணத்துக்கு மேல பாராயணம் பண்றாங்க. ஒரு அம்மா அப்படிதான், சாய்ராம் நான் சச்சரிதத்தை பல பல ஆயிரம் முறை நான் பாராயணம் பண்ணியிருக்கேன் அப்படின்னு ஒரு அம்மா என்கிட்ட வந்தாங்க. அம்மா நீங்க பல முறை பாராயணம் பண்ணிருக்கீங்க, இல்ல ராதா கிருஷ்ணமாயின்னு தெரியுமான்னு கேட்டா யார் அந்த அம்மான்னு கேக்குறாங்க. லட்சுமி பாயா பாய்ஜா பாயான்னு தான் கேக்குறாங்களே தவிர ராதா கிருஷ்ணமாயினா தெரியல. அப்ப அந்த அளவுக்கு நம்ம உள்வாங்கி படிக்கிறது இல்லைன்றது சத்தியம். ஆகையினால அந்த ராதா கிருஷ்ணமாயி அன்னையினுடைய வைபவம் என்ன, மகிமை என்ன, அந்த பக்தி என்ன, இது எல்லாத்தையும் எடுத்துக்காட்டும் விதமாகத்தான் இதோ பாக்குறீங்க இல்லையா, ஸ்ரீ சாயிநாத சமஸ்தானத்தின் அதிதேவதை ராதா கிருஷ்ணமாயின்ற நூல் சுவாமி கிருப்பையால அடியனே எழுதியிருக்கோம். சரிங்களா? இந்த நூல் வந்து உங்களுக்கு வேணுமா அப்படின்னா, வேண்டும் அப்படின்னா அடியனுடைய நம்பரை வந்து கீழே தர. சரிங்களா? அவசியம் காண்டாக்ட் பண்ணிக்கங்க. இந்த நூல் எவ்வளவு அப்படின்னா இந்த நூல் வந்து 150 ரூபாய் பிளஸ் கொரியர் சார்ஜ் ஒரு 100 ரூபாய், ஸோ 250 ரூபாய். சரிங்களா? அதையும் இப்ப தெளிவா சொல்லிட்டேன். இந்த நூல் உங்களுக்கு வேண்டுமானால் அன்னை ராதாகிருஷ்ணமாய பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா, இல்ல இந்த தெய்வீகமான நூல் உங்க வீடுகள்ல இருக்கணும்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா அவசியம் வாங்கிக்கங்க. வாங்கி படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது குரு சரித்திரம் போன்ற நூல்கள் குருநாதருடைய மகத்துவத்தை எடுத்து காட்டக்கூடியது. ஆனால் இந்த நூல் என்ன அப்படின்னா குருவினுடைய பக்தருடைய பக்தியே, அந்த குரு பக்தி தானே நமக்கு முக்கியம், அந்த பக்தி. அதனால அந்த பக்தியை நம்ம தெரிஞ்சுக்கணும், நம்மளும் அதே போல சாய்நாதர்கிட்ட பக்தி செலுத்தணும் அப்படின்னு ஏக்கம் இருக்கக்கூடியவர்களுக்கு உகந்த நூல் இந்த அன்னை ராதாகிருஷ்ணமாயனுடைய நூல் அப்படின்றத சொல்லிக்கிறேன். அவசியம் வாங்கி படிங்க. பேரானந்தமான குரு கிருபை கண்டிப்பா கிடைக்கும். ஓம் சாய்ராம்.